வணக்கம். ஞானம்னா என்னன்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? அது வெறும் படிப்பறிவா, இல்ல அதுக்கும் மேல ஒண்ணு இருக்கா? வாங்க, இன்னைக்கு ஒரு அழகான உருவகத்தை பார்க்கலாம். ஞானத்தை ஒரு விளக்கோட ஒப்பிடுற ஒரு அருமையான விளக்கம் இது. நம்ம மனசுக்குள்ளேயே ஏத்த வேண்டிய ஒரு ஒளிதான் ஞானம்னு இது நமக்கு புரிய வைக்கும்.
இந்த ஆய்வு பாருங்க, இந்த எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஜெபத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. என் இதயத்தில் பிரகாசிக்கும் ஞான தீபத்தை ஏற்றுவாயாக. இது வெறும் வார்த்தைங்கல்ல, நம்மளோட பயணத்தோட ஆரம்ப புள்ளி இதுதான். நமக்குள்ள இருக்கிற அந்த ஒளிய நாமளே ஏத்தி வைக்கிறதுக்கான ஒரு அழைப்பு.
இப்ப நாம பார்த்திருக்கிற இந்த விளக்கம் எங்கிருந்து வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சுவாமி சித்பாவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட் அப்படிங்கிற நூல்ல இருந்து தான். இதுக்கு ஆதாரம் ஞானி திருமூலரோட வார்த்தைகள். இது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா, நாம ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு பார்க்கறதுக்காக.
சரி, அப்போ இந்த ஞான தீபம்னா என்ன? அது எப்படி ஏத்துறது? இந்த ஜெபத்தோட முழு அர்த்தத்தையும் நாம புரிஞ்சுக்கணும்னா அந்த தீபத்தை நாம ஒண்ணு ஒன்னா பாகம் பாகமா பிரிச்சு பார்க்கணும். அதோட ஒவ்வொரு பகுதியும் ஞான பாதையில நாம எடுத்து வைக்கிற ஒரு முக்கியமான படிய குறிக்குது.
முதல்ல அந்த விளக்கு. இந்த உருவகத்துல விளக்கு எதை குறிக்குது தெரியுமா? பகுத்தறிவ. எது சரி எது தப்புன்னு பிரிச்சு பாக்குற திறமை இருக்குல்ல, அதுதான் ஞான பயணத்தோட முதல் படி. இந்த தெளிவான பார்வைதான் மத்த எல்லாத்துக்குமே அடித்தளம்.
விளக்கு மட்டும் இருந்தா போதுமா? அதுவா எரியுமா? இல்லையே. அதுக்கு எண்ணெய் வேணும். அந்த எண்ணெய் தான் பக்தி. பகுத்தறிவுங்கிற விளக்கு நல்லா பிரகாசமா எரியணும்னா பக்திங்கிற எரிபொருள் ரொம்ப அவசியம். பக்தி இல்லாம பகுத்தறிவு இருந்தா அது வெறும் வறண்ட அறிவாதான் இருக்கும். ஞான ஒளி மங்கிடும்.
ஒரு தீபம் எரியறதுக்கு காத்து ரொம்ப முக்கியம் இல்லையா? இங்க அந்த தூய்மையான காத்து என்னன்னா இறைவனோட நாமம் வச்சுக்கிற தொடர்பு தான். இந்த ஆன்மீக இணைப்பு தான் அந்த ஞான சுடர் அணைஞ்சு போகாம தொடர்ந்து எரியறதுக்கான சரியான ஒரு சூழலை கொடுக்குது.
அடுத்து திரி. எண்ணெய உறிஞ்சி அது சுடர்கிட்ட கொண்டு போறது எது? அந்த திரிதான். இங்க நம்மளோட புலன்களை அடக்கி ஆள்றதால வர்ற அந்த தூய உணர்வு தான் திரியா செயல்படுது. இந்த தூய்மையான உணர்வு தான் ஞான ஒளிய தாங்கி பிடிக்கிற கருவி.
சரி, இந்த விளக்கு எது மேல நிக்குது? அதுக்கு ஒரு ஆதாரம் வேணுமே. அதுதான் விளக்கு தண்டு. அதாவது ஆசையே இல்லாத ஒரு இதயம். உலகத்துல இருக்கிற பற்றிலிருந்து நாம விடுபட்டாதான் நம்ம மனசு இந்த ஞான தீபத்தை ரொம்ப நிலையா, யாராலையும் அசைக்க முடியாத அளவுக்கு தாங்கி பிடிக்கும்.
இங்க ஒரு முக்கியமான போராட்டத்தை நீங்க கவனிக்கணும். பேராசைங்கிற ஒரு புயல் காத்து இந்த ஞானச் சுடரை எப்படியாவது அணைச்சிடணும்னு பாக்குது. ஆனா ஆசையற்ற இதயம்ங்கிற அந்த உறுதியான விளக்கு தண்டு இருக்குல்ல, அது ஒரு கவசம் மாதிரி அந்த சுடரை பாதுகாக்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? பற்றின்மைதான் ஞானத்தோட உண்மையான பாதுகாவலன்.
இப்போ இந்த உருவகத்தோட உச்சக்கட்டத்துக்கு நாம வந்துட்டோம். விளக்கு, எண்ணெய், திரி எல்லாம் இருக்கு. ஆனா சுடர் இல்லன்னா என்ன பிரயோஜனம்? அந்த சுடர் என்னன்னு தெரியுமா? அது வெறும் வெளிச்சம் இல்ல, அதுதான் இறைவனோட பிரசன்னம். மத்த எல்லா பாகங்களுமே இந்த ஒரு தெய்வீக பிரசன்னத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் இருக்கு. இதோ பாருங்க, நாம இப்போ பார்த்த எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லணும்னா, பகுத்தறிவுங்கிற விளக்குல பக்திங்கிற எண்ணெய ஊத்தி, இறைவனோட தொடர்புங்கிற காத்துல தூய உணர்வுங்கிற திரிய போட்டு, ஆசையற்ற இதயங்கிற தண்டு மேல வைக்கும்போது இறைவனோட பிரசன்னம்ங்கிற சுடர் பிரகாசமா ஒளிரும். பாத்தீங்களா? ஞானம்ங்கிறது இந்த எல்லா கூறுகளும் ஒன்னா சேர்ற ஒரு முழுமையான அனுபவம். ஓகே, இப்போ நமக்கு தீபத்தோட எல்லா பாகங்களும் என்னன்னு புரிஞ்சிருச்சு. ஆனா வெறும் பாகங்களை வச்சுட்டு இருந்தா போதுமா? இல்லையே. அந்த விளக்கை எப்படி ஏத்துறது? அறிவை விட்டுட்டு இப்போ செயலுக்கு போற அடுத்த கட்டத்தை பாப்போம்.
இந்த வரிதான் இந்த போதனையோட முக்கியமான கட்டளைனே சொல்லலாம். இது அறிவை விட்டுட்டு நாம செயல்ல இறங்கணும்னு சொல்ற ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பு. சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா பத்தாது, நாம அந்த ஞான தீபத்தை ஏத்தி அதோட சுடர தூண்டி விடணும்.
சரி, ஞான தீபத்தை ஏத்தியாச்சு, சுடரும் நல்ல பிரகாசமா எரியுது. இதுக்கப்புறம் என்ன? இந்த ஆன்மீக பயணத்தோட இறுதி நோக்கம் என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
ஒளியின் உதவியால் ஒளியை காண். எவ்ளோ ஆழமான வாக்கியம் பாருங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நமக்குள் இருக்கிற அந்த ஞானச் சுடரோட வெளிச்சத்துல தான் இந்த பிரம்மாண்டத்துக்கே மூலமான அந்த பரம்பொருளோட பேரொளிய நாம பார்க்க முடியும். நம்ம உள்ள இருக்கிற ஒளி வெளியே இருக்கிற உண்மைய நமக்கு காட்டும்.
ஆனா அந்த ஒளிய தூரத்துல இருந்து பாக்குறது மட்டும் போதுமா? இல்ல. இந்த போதனையோட இறுதி இலக்கு என்னன்னா, அந்த ஒளியில நாம முழுசா கரைஞ்சு அதோட ஒன்னா கலந்துறது தான். இதுதான் ஞானத்தோட உச்சகட்ட நிலை. இதுதான் முழுமையான விடுதலை.
இந்த விஷயங்களை எல்லாம் கேட்டதோட நாம நிறுத்திட வேணாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம். இந்த ஞான தீபத்தை உங்க வாழ்க்கையில ஏத்துறதுக்கு இன்னைக்கு நீங்க எடுத்து வைக்க போற மொத படி எதுவா இருக்கும்? பகுத்தறிவை வளர்க்கறதா, பக்திய அதிகப்படுத்துறதா, இல்ல ஆசைகளை குறைக்கிறதா? உங்க உள்ளொளிய தூண்ட இன்னைக்கு நீங்க எதுல கவனம் செலுத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க. நன்றி.